மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களின் சிறப்பு கட்டுரையுடன் aazhi பதிப்பகம் வெளியிடும் தேர்தல் 2024 மீளும் மக்களாட்சி நூலை செப்டம்பர் 20 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு சர்பிட்டி தியாகராயர் அரங்கில் மாண்புமிகு அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் வெளியிட்டு சிறப்புரையாற்றுகிறார். அனைவரும் வருக. Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக aazhi பதிப்பகம் மற்றும் பேரலை தொலைக்காட்சியினுடைய நிறுவனர், பதிப்பாளர், மூத்த பத்திரிகையாளர் திரு aazhi senthilnathan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்,
வணக்கம்.
நேற்று திமுகவினுடைய பவள விழா, அந்த மேடையில வந்து முதலமைச்சர் Stalin வந்து இந்த 2 வருஷத்துல அவரை இவ்வளவு உற்சாகமா எந்த மேடையிலையும் பார்த்ததில்ல, அவ்வளவு சந்தோஷமா அந்த மேடையில இருந்தாரு. எல்லாரோடையும் ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருந்தாரு. ஆனா ரொம்ப முக்கியமா ஒரு விஷயத்த குறிப்பிட்டார் சார் அவருடைய பேச்சுல. ஒவ்வொரு விருது பெற்றவர்களை பற்றியும் பேசிட்டு திமுகவினுடைய பவள விழாவை பற்றிய குறிப்புகளை பேசும்போது, இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான சிக்கல் மாநிலங்களினுடைய சுயாட்சி அதிகாரங்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது, அந்த சிக்கல்களை வந்து மையப்படுத்தி அவர் பேசியிருந்தார் சார். சில நாட்களுக்கு முன்னால திராவிட இயக்க தமிழர் பேரை ஒருங்கிணைத்த ஒரு விழாவில் நீங்க பேசும்போது அந்த உரையை கேட்டேன். திமுகவினுடைய ஃபார்ம் அண்டு கண்டென்ட் அப்படின்னு பேசும்பொழுது கண்டென்ட் வந்து இந்த சுயாட்சி என்கின்ற சுயமரியாதை உணர்வு, அதுதான் அண்ணா வந்து திமுகவினுடைய கண்டென்ட்டாக உருவாக்கி தந்தார் அப்படின்னு சொல்லி நீங்க பேசியிருந்தீங்க. இந்த பவள விழா நிகழ்வு இப்போது பேசப்படுகின்ற இந்த தலைப்பு, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
நேற்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பவள விழா ஒரு முக்கால் நூற்றாண்டு வெற்றிகரமாக கடந்து வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய விழா. அதை பார்க்கும்போதே முதல்ல எனக்கு நேற்று கூட ஒரு தொலைக்காட்சி விவாதத்தை பற்றி சொன்னேன். உலகத்தில் நிறைய கட்சிகளுக்கு இப்படிப்பட்ட வாய்ப்பே கிடையாது. உலகத்திலேயே சொல்கிறேன், வெகு சில கட்சிகள் தான் நீண்ட காலம் ஒரு 3 தலைமுறை தாண்டியும் உயிர்ப்போடு இருக்குது அப்படின்னா வெகு சில கட்சிகள் தான்.
ஓ,
மற்ற கட்சிகள்லாம் இடையில வந்து கரைஞ்சு போகும், காணாமல் போகும், வேற ஒன்றில் போய் கலைஞ்சிரும்.
ஓகே ஓகே. இல்லை, இன்னும் யூஎஸ்ல எல்லாம் ரொம்ப மாடர்னா இப்போ டெமோக்ராட்டிக் பார்ட்டி அந்த மாதிரி இருக்கலாம் சார்.
அது அது ரொம்ப ரேர், அதெல்லாம் ரொம்ப ரேர். ஏன்னா உலகத்தினுடைய மிகப்பழைய டெமோக்ரஸி யூஎஸ், அங்கே 200 வருஷம்லாம் இருக்கலாம்.
ஓகே ஓகே.
நான் சொல்கிறது இங்கே ஜனநாயகம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற ஜனநாயகத்தினுடைய வயசும் திமுகவோட வயசும் ஒன்று தானே.
ஆமாம்
சொல்லப்போனால் 50ல் தான் நமக்கு குடியாட்சியாக வரும். திமுக 49லேயே தொடங்கப்பட்டிருக்கு.
ஆமாம்
இன்றைக்கி பிரதமர் பேசுகிறார் அம்ருத் கால், அது வந்து முக்கால் நூற்றாண்டு தானே.
ஆமாம்.
திமுகவின் வயசும் இந்தியாவின் நாடாளுமன்ற ஜனநாயக வயசும் ஒன்று தானேங்க. தொடக்கத்திலிருந்து உயிர்ப்போட இந்த கட்சியை அண்ணா உருவாக்கி கலைஞர் வளர்த்து இன்றைக்கி Stalin வந்து அதை ஒரு அடுத்த தலைமுறைக்கு தயார்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் முக்கியமானது. நேற்று வந்து மாநில சுயாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் பேசியது வந்து உண்மையிலே என்னை போன்றவர்களுக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருந்தது.
என்னென்னா, பல சமயங்களில் அரசியல் கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு விபத்து அது. பல சமயங்களில் நம்மளால் வந்து முக்கியத்துவம் கொடுக்குற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியாமல் போயிடும். அன்றாட அவசரங்கள், தேர்தல் கால நிர்பந்தங்கள், கூட்டணி கட்சி நிர்பந்தங்கள், அப்புறம் வந்து ஆட்சியில் இருக்கும்போது நிர்வாகம் தொடர்பான நிர்பந்தங்கள், இதை பற்றி தான் நம்ம சிந்தனைகள்லாம் ஓடிட்டே இருக்கும். அந்த அடிப்படையான விஷயங்களில் வந்து கவனம் செலுத்துறதுக்கு பல சமயங்களில் நேரமையாது.
ஓகே.
ஆனால் நேற்று அதெல்லாம் வந்து ரொம்ப தெளிவுபடுத்தியிருக்கிறார் முதல்வர். மாநில சுயாட்சிக்கான போராட்டத்தை முன்னெடுப்பது தான் இந்திய அரசமைப்பு சட்டத்தை வந்து மாநிலங்களுக்கான உரிமையை அளிக்கக்கூடிய ஒன்றாக மாற்றுவது தான் தங்களுடைய முன்னுரிமைன்னு மிக தெளிவாக நேற்று முதல்வர் பேசியிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த திசையில் போகணுன்றதுக்காக நம்ம எல்லாருமே இந்த கட்சியை வந்து பல பேர் நம்புவதே வந்து அந்த திசையில் இந்த கட்சி போகணும் அப்படிங்கிறது தான்.
இல்ல அது வந்து இல்ல அந்த கருத்தை வந்து இப்ப இன்னைக்கு எல்லா கட்சியும் பேசுறாங்க.
அது சிறப்பாக இருந்தது பேசுனது.
திமுக பேசுறதுல என்ன வித்தியாசம்?
நம்ம நினைக்கிறோம், ஆனால் உண்மையிலே எல்லா கட்சியும் பேசலை.
ஆஹா,
பல சமயங்களில் வந்து ஒன்றியத்தில் ஆளும் ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிரான முரண்பாடு வரும்போது பேசுவாங்க.
ஓகே
இன்னைக்கு உண்மையை சொல்ல போனால் பலர் வந்து ஒன்றிய அரசு அதிகாரத்தை குவிக்கிறது, நாட்டில் வந்து ஃபெடரலிசம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு பேசுகிறவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குன்னு எந்த கொள்கையும் அவங்கக்கிட்ட கிடையாது. எதிர்கட்சியாக இருக்கும்போது ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது அப்படின்னு பேசுகிற மாதிரி தான். ஆளுங்கட்சியாக வந்து அவங்க மறந்துடுவாங்க. ஆனால் திமுகவினுடைய அடித்தளங்களில் அதுவும் ஒன்று, சமூக நீதி, மாநில சுயாட்சி அல்லது மாநில உரிமைகள், இதெல்லாம் திமுகவுடைய அடித்தளங்கள்.
ஓகே
அதை வந்து அவங்க எடுத்து பேசும்போது இருக்கக்கூடிய ஒரு ஆத்தென்டிசிட்டி, ஒரு ட்ரூத்ஃபுல்னஸ் வந்து வேறு சில கட்சிகளுக்கு வந்து கிடையாது.
ஓகே, ரைட்.
அதனால தனித்துவமானதுன்னு தான் நினைக்கிறேன்.
அப்புறம் இப்போ ஆழிப்பதிப்பகம் வெளியிடுகின்ற தேர்தல் 2024 மீளும் மக்கள் ஆட்சி அப்படின்ற அந்த புத்தகம் வந்து 20ஆம் தேதி வெளியாகிறது.
ம்
அமைச்சர் udhayanidhi stalin வெளியிடுகிறார் அப்படின்ற அந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தோம். இப்போ இது திமுகவினுடைய பவள விழா.
ம்
திமுக பேசுகின்ற அந்த லைன் தான் இன்னைக்கு தேசிய அளவுல ஒரு கனெக்டிங் கார்டாகவும் இருக்கு. எல்லா கட்சிகளும் வந்து அந்தந்த மாநிலத்தினுடைய உரிமைகள், நலன்கள் அப்படின்ற அந்த இடத்திலிருந்து தான் வந்து இந்த கூட்டணியே உருவாகிறத பார்க்க முடியுது சார்.
ம் ம்
அந்த வகையில நம்ம வந்து ஆழிப்பதிப்பகத்துல 1974 அப்படின்னு அந்த மாநில சுயாட்சி தீர்மானத்தை 2 ஆண்டுகளுக்கு முன்னால வெளியிட்டோம்.
ஆமாம், போட்டு
அப்போதே வந்து இந்த தீர்மானத்தினுடைய பொன்விழா அப்படின்னும் 2024 தேர்தலை நோக்கி போகும்போது இது முக்கியமான ஆவணமாக பயன்படும் அப்படின்றதையும் கூட உங்களுடைய பதிப்புரையிலே சரி இதுலையும் குறிப்பிட்டிருந்தீங்க. இப்ப அந்த வகையில பார்க்கும்போது ஆழிப்பதிப்பகத்தினுடைய நூல்கள் அல்லது நீங்க நடத்துற விழாக்கள், இதில் இருக்கக்கூடிய அரசியல் வந்து எப்போதுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
2008 எங்களுடைய முதல் புத்தக வெளியீட்டு விழா, அதில் வந்து எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன், இன்றைய திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழச்சி தங்கபாண்டியன், kanimozhi அவர்கள், இவங்க எல்லாம் கலந்துக்கிட்ட ஒரு பெரிய விழா. எப்பவுமே வந்து aazhi பதிப்பகத்தினுடைய வெளியீட்டு விழாக்கள் தொடர்ச்சியாக பெரிய அரசியல் தலைவர்களும் முக்கியமானவரும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாகக்கூடிய ஒரு நிகழ்வுகளாக தான் இருந்து வந்துட்டுருக்கு.
ம்.
இதற்கு முன்பு நடந்த மிகப்பெரிய விழா டிஆர் பாலு அவருடைய புத்தக வெளியீட்டு விழா, முதல்வர் அவர்களே கலந்துக்கிட்ட ஒரு பிரம்மாண்டமான விழா அது.
ஓகே.
ஆனால் இந்த தேர்தல் 2024ங்கிற இந்த புத்தகத்தினுடைய வெளியீட்டு விழாவில் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவாக மட்டும் இல்லாமல் இதில் ஒரு செய்தியை வந்து நான் மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது பல இடங்களில் நாம் சொன்னதைப் போலவே, பலரும் சொல்வதைப் போலவே, அது வெற்றி பெற்றவர்கள் தோல்வி அடைந்தவர்கள் வெற்றி பெற்ற ஒரு வினோதமான தீர்ப்பு. 400 இடங்களை வென்று ராமராஜ்யத்தை அமைப்போம் என்று சொன்ன பாரதிய ஜனதா கட்சி அவமானகரமாக தோற்று, ஆனால் ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மையை மட்டும் ஒரு கூட்டணியாக பெற்றது. இந்தியா கூட்டணி என்பது உருப்படவே உருப்படாது என்று சொல்லி கொண்டிருந்த அந்த நேரத்தில் பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசத்திலேயே அவர்களுக்கு தண்ணி காட்டி ஒரு பெரிய எண்ணிக்கையை கொண்டு வந்து ராகுல் காந்தி தலைமையிலான அந்த செயல்பாடு பெரிய நம்பிக்கையாக மாறியதும் அந்த நிகழ்வு தான்.
ம்.
அப்போ என்னதான் நடந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருந்தது. இந்த கட்டுரை தொகுப்பில் பல சிறப்பு அம்சங்கள் இருக்குங்க. முதலாவது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் இந்த கட்டுரை தொகுப்பு தொடங்கும் போது நம்முடைய பதிப்பாசிரியர் அருண் பிரசாத் வந்து அரசாங்கத்தை அணுகி அவருடைய கருத்தை நாங்கள் கேட்க முயற்சி செய்தோம்.
ம்.
நான் உண்மையிலே சொல்கிறேன், ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்கிறேன், முதல்வர் ஒரு கட்டுரை தொகுப்புக்கு ஒரு வாழ்த்துரை அனுப்பினால் அதுவே கூட பெரிய விஷயம்தான் என்று நினைக்கக்கூடிய ஒரு சூழல்ல அவர் தன்னுடைய தனிப்பட்ட அதிகாரபூர்வமான ஒரு கடிதம் மூலமாக ஒரு மிகப்பெரிய கட்டுரை இதற்கு அனுப்பியிருந்தார்.
ஆமா.
அதற்காக முதல்வருக்கு நாம் எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும், போதாது. ஏன்னா ஒரு முதல்வர் இப்படிப்பட்ட ஒரு பங்களிப்பை தருகிறார் அப்படிங்கிறதே நம்முடைய செயல்பாடுகளின் மீது அவர் நம்பிக்கை வைத்திருக்கிறார் என்று பெருமையாக நாம் சொல்லிக் கொள்ளலாம் என்பதை விட, இந்த விஷயத்தில் அவர் எவ்வளவு தீவிரமாக இருக்கிறார்
இந்த புக்லயே பெரிய கட்டுரை அவரோட தான்.
அவருடைய கட்டுரை தான். அதாவது வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்கு அடிப்படையான வியூகத்தை வகுத்தளித்ததும் அவர்தான். இதை நான் பல இடங்களில் நான் பேசியிருக்கிறேன். பாஜகவுக்கு எதிரான அணிங்கிறது வந்து வெறும் தேர்தல் கூட்டணியாக இல்லாமல் அது ஒரு கொள்கை கூட்டணியாக இருக்க வேண்டும் என்பதை தொடக்கத்திலிருந்தே சொல்லிட்டு இருந்தவர்.
மாநில கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து மூன்றாவது அணி அமைக்க வேண்டும் என்று சந்திரசேகர ராவ், மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்களை முயற்சி செய்த போது அதை முழுமையாக நிராகரித்து விட்டு காங்கிரஸ் தலைமையில் தான் கூட்டணி அமைய முடியும், அப்பதான் சக்தி இருக்குங்கிறத மீண்டும் மீண்டும் சொன்னவர்.
ம்.
2019 தேர்தலுக்கு முன்பிருந்தே அவருடைய லைன் ஒரே லைன் தான், இன்னைக்கு வரலும் மாறல. அதன் காரணமாகவே 3 அடுத்தடுத்த பெரிய வெற்றிகளை அவர் பெற்றிருக்கிறார்.
ம்.
2 நாடாளுமன்ற வெற்றி, ஒரு சட்டப்பேரவை வெற்றி. அது வெற்றிகரமான ஒரு. இப்போ இந்த கட்டுரையிலுமே கூட தமிழ்நாட்டினுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் அனைத்து இந்திய அளவில் கொண்டு போக வேண்டிய முக்கியத்துவத்தை அவர் பேசுகிறார். அது வெறும் வார்த்தை இல்லை, கண் முன்னாடி பெற்ற வெற்றியினுடைய வியூகத்தை வந்து அவர் எடுத்து கொடுக்கிறார்.
ம்.
சமூக நீதி, மத நல்லிணக்கம், மாநில உரிமைகள், இந்த மூன்றும் தான் தமிழ்நாட்டு அரசியல். இந்த மூன்றும் அனைத்து இந்திய அளவில் கொண்டு போனாதான் வந்து பாஜகவினுடைய அந்த வெற்றியை தடுத்து இந்தியா கூட்டணி வெற்றி பெற முடியும். அதற்கு காங்கிரசின் தலைமை முக்கியம். இடதுசாரிகள், மாநில கட்சிகள், காங்கிரஸ் எல்லாரும் ஒன்றாக ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியுங்கிறத கிட்டத்தட்ட 5-6 வருஷமா அவர் எல்லா இடங்களிலும் சொல்லியிருக்கிறார். நான் பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கேன்.
ம்.
அந்த ஒரு வியூகத்தின் வெற்றியை வந்து அவர் எழுதியிருப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு வரலாற்று ஆவணம்னு நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்துல வந்து முதல்வருடைய அந்த விரிவான கட்டுரை என்பது என்னை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஹிஸ்டாரிக்கல் டாக்குமெண்ட்.
ஓகே.
இதை வெளியிடுவதில் வந்து aazhi பதிப்பகத்துக்கு மிகப்பெரிய பெருமை. இரண்டாவது, இந்த புத்தகத்துல வந்து பல பேருடைய அனுபவங்கள். இப்போ பேரலை தொலைக்காட்சியில மில்டனும் நீங்களும் டெல்லிக்கு போய் பஞ்சாப் அந்த பகுதியெல்லாம் சுற்றி பார்த்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்திருக்கிறீங்க. அது ஒரு முக்கியமான ஒரு கட்டுரை. தோழர் யமுனா ராஜேந்திரன் வந்து வட இந்தியாவில் இந்தி பெல்ட்டில் துருவ் ராத்தியினுடைய வீடியோக்கள் எப்படிப்பட்ட ஒரு மேஜிக்கை செய்தது என்பது பற்றி ஒரு அருமையான கட்டுரை இருக்கிறார்.
ம்.
இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு வந்து மிக முக்கியமான காரணங்களில் ஒருவர் வந்து துருவ் ராத்தி. ஸோ சமூக ஊடகங்கள் மூலமாக, யூடியூப் மூலமாக அவர் பேசிய அந்த பேச்சுகள் எத்தனை மில்லியன் பேரை வசப்படுத்தியது என்பது அதில் பார்த்தாவே தெரியும்.
ம்.
இன்னைக்கு வந்து அது சாதாரணமான ஒரு பங்களிப்பு அல்ல. அந்த ஃபினாமினன் பற்றி மிக அற்புதமான ஒரு கட்டுரையை வந்து அவர் எழுதியிருக்கிறார். அதை போலவே காங்கிரஸ் தலைவர் ப. சிதம்பரம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய செயலாளர் ரவிக்குமார் அவர்கள், அதன் பிறகு ஆய்வாளர் ராஜன் குறை, இப்படி பல பேருடைய கட்டுரைகள் இதில் வந்து இடம்பெற்றிருக்குது. ஒன்று ஒன்றுமே 2024 நடந்த இந்த தேர்தலில் நடந்த மாற்றங்களை பற்றிய கட்டுரைகள் மட்டும் இல்லை, எதிர்காலத்தில் எந்த திசை வழியில இந்தியா போக வேண்டும், இந்தியா கூட்டணி போக வேண்டும் என்பதை பற்றிய ஒரு ஆய்வுரைகளாகவும் இருக்குது.
ம்.
அப்படிங்கிறதுனால இந்த புத்தகத்துக்கு வயசாகல. நம்ம வந்து என்ன நடந்ததோ அதை பேசியிருக்கிறோம், என்ன நடக்கணுமோ அதை பற்றி பேசுறதுக்கு முத்தாய்ப்பாக பல விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். அது இல்லாமல் இதில் நிறைய கட்டுரைகள், நிறைய நேர்காணல்கள் எல்லாமே வந்து நாம் இருக்கும் இந்த காலகட்டத்தினுடைய கான்டெக்ஸ்டை புரிந்து கொள்ளும் வகையில் தொகுக்கப்பட்டிருக்கு. அருண் பிரசாத் அதை ரொம்ப அழகாக தொகுத்திருக்கிறார். குறிப்பாக வந்து யோகேந்திர யாதவருடைய கருத்துக்களாக இருக்கட்டும், பேராசிரியர் அமர்த்தியா சென்னுடைய கருத்துக்களாக இருக்கட்டும், அதே போல பல பேருடைய ஒரு இளம் என்ன சொல்லணும்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் புதிய நபர்களாக, புதிய இளைஞர்களாக கோட்பாட்டு ரீதியில் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல பேர் இதில் இருக்கிறாங்க. இரா முருகவேல், சுகுணா திவாகர், அருள் செல்வன், ஜீவகுமார், அப்புறம் வந்து சூர்யா கிருஷ்ணமூர்த்தி, இவங்களுடைய கட்டுரைகள் எல்லாமே வெவ்வேறு விதங்களில் 2024 தேர்தலை புரிந்து கொள்வதற்கு வந்து உதவுகிறதுன்னு நான் நம்புவேன். அது மட்டும் இல்லாமல் வங்காளத்திலேருந்து எப்பொழுதுமே தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, கூட்டாட்சிக்காக, மொழி உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய நண்பர் கோர்கோ சாட்டர்ஜியினுடைய மிக முக்கியமான ஒரு கட்டுரை வந்து தமிழ்நாட்டின் நாடி துடிப்பை, வங்காளத்தின் நாடி துடிப்பை படம் பிடித்து காட்டுவது போல இருக்கு. இப்படி பல பேருடைய கட்டுரைகளை கொண்ட இந்த தொகுப்பு அப்படிங்கிறது தொகுப்புவே வரலாற்று ஆவணம் தான். அதில் குறிப்பாக முதல்வரின் கட்டுரைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முத்தாய்ப்பானது.
ஓகே, இப்ப இந்த புத்தகம் வந்து கடந்து வந்த தேர்தலினுடைய ஒரு ஒரு ரெக்கார்ட் மாதிரி பாக்குறதா, அல்லது இது வேற என்ன நோக்கத்தை வெளிப்படுத்து?
இல்லை, முதல்ல தொடக்கம் வந்து அதுதான். முதல்ல ரெக்கார்ட் பண்ணணும். நான் சொன்னதை போலவே 400 இடங்களை பெற்று ஒரு ராமராஜ்யத்தை அமைப்போம் என்ற ஒரு உச்சகட்ட நம்பிக்கையிலையும் திமிரிலுமே கூட இருந்த ஒரு கட்சியினுடைய அந்த ஆணவத்தை ஒரு பலூனை குண்டூசியால் குத்தி உடைப்பது போல மக்கள் உடைத்தார்கள். இதுதான் நடந்தது. நாம் எப்போதும் ஒரு விஷயத்தை சொல்கிறோம். நான் வந்து வரலாற்றை வந்து பார்க்குற பார்வைங்கிறது பாட்டம் அப் பார்வை தான். மேலே ராஜாக்கள், தலைவர்கள், அறிஞர்கள் தான் தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியாது. மக்கள் தான் தீர்மானிக்கிறார்கள். இந்த 2024 தேர்தல் வந்து மக்கள் தான் வரலாற்றை தீர்மானிக்கிறார்கள் என்கிற அந்த சொற்களுக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம். உத்தரப்பிரதேசத்தில், எந்த உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தி இருக்கிறதோ அந்த உத்தரப்பிரதேசத்தில் எங்கே வந்து பாஜக மத்தியிலும் மாநிலம் ஆண்டு டபுள் என்ஜின் சர்க்கார் மூலமாக கங்கை சமவெளியில் ராமராஜ்யத்தை அமைச்சிட்டோம்னு சொன்ன அந்த உத்தரப்பிரதேசத்தில் அவர்கள் வந்து பாதிக்கும் மேற்பட்ட இடங்களை பறிகொடுத்தாங்க. எப்படி நடந்தது? இந்திய அரசியல் சாசனத்தை மாற்றி நாங்கள் புதிய சனாதன சாசனத்தின் அடிப்படையிலான அரசியல் சாசனத்தை கொண்டு வருவோம்னு வெளிப்படையாக பாஜக பேசுது. டிராஃப்டெல்லாம் ரெடின்னே சொல்லிட்டாங்க. ரெடியாக வச்சுருக்கிறோம், வந்தால் கொடியை மாற்ற வேண்டியது தான் பாக்கின்ற அளவுக்கு பேசினாங்க. அப்பொழுது வந்து அண்ணல் அம்பேத்கர் தலைமையில் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் சாசனம், இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து ஒழிக்கப்படவிருக்கிறது என்கிற ஒரு எளிய உண்மையை வந்து காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியும் சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவும் மக்கள் மத்தியில் கொண்டு போகிறாங்க. அந்த நிமிடம் வரையில வந்து அதுக்கு என்ன வேல்யூங்கிறதையே எந்த ஊடகமும் பேசலை, யாருமே சீண்டலை, கேலி கிண்டல் பண்ணாங்க. கான்ஸ்டியூஷனை கொண்டு போய் தேர்தலில் பேசினா அந்த படிக்காத மக்களுக்கு கான்ஸ்டியூஷன் என்ன தெரியும்னு கிண்டல் செய்தார்கள்.
ஆமா
நாம் தமிழ்நாட்டில் இருக்கிற பலரும் உட்பட வட இந்தியர்களை கேலி கிண்டல் பண்ணுறது நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொழுதுபோக்கு.
ஆமா
அந்த மக்கள் வந்து அவனுக்கு என்னையா கான்ஸ்டியூஷன் முடியும், அங்கே போய் கான்ஸ்டியூஷன் எடுத்து காட்டுறாரு இவரு அப்படின்னு தானே பேசினாங்க.
ஆமா.
ஆனால் அந்த சின்ன கான்ஸ்டியூஷன் வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து பாஜகவுக்கு கொடுத்த அடி என்பது தான் இந்த தேர்தலுடைய மிகப்பெரிய செய்தியே. தமிழ்நாட்டில் 40க்கு 40 திமுக கூட்டணிக்கு வருங்கிறது எல்லாருக்கும் தெரியும், அதிசயமே கிடையாது.
இது ஒரு மினிமம் கேரண்டி.
ஆமா ஆமா, கேரளாவில் வந்து எப்படியா இருந்தாலும் பிஜேபி வரப்போறது இல்லை அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். மற்ற இடங்களில் இப்படியும் அப்படி இருந்ததுங்கிறதுனால வந்து கடும் போட்டி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபி தான் ஜெயிக்கணும்னு ஏற்கனவே முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் என்ன நடந்தது? மத்திய மகாராஷ்டிராவுடைய உத்தரப்பிரதேசத்திலும் பாஜகவின் கோட்டைகளில் வந்து எப்படி அந்த ஓட்டை விழுந்தது? அது எங்கிருந்து கிளம்புதுன்னா மக்கள் மத்தியிலிருந்து வரும். மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், மக்கள் மத்தியிலிருந்து தான் வந்து அந்த பதில் வருகிறது. அதை பதிவு செய்யறது எவ்வளோ முக்கியமான வேலை. அந்த புள்ளி விவரங்கள், அந்த விஷயங்கள் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. எப்படி வந்து அந்த பாட்டம் அப் நடந்ததுன்னு நீங்கள் நேரடியாக தொலைக்காட்சிக்கான பேட்டிகள்லாம் எடுத்து ஒளிபரப்புனீங்க அந்த நேரத்தில் பேரலையில், அது எல்லாமே கூட வந்து அந்த அடையாளங்கள் தான்.
ம்
பட் ஸ்டில் வந்து நம்ம வந்து எப்பவுமே ஒரு மிகப்பெரிய வரலாற்று சம்பவங்கள் நடக்கும்போது சுட சுட அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடணும். எதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறோம்? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டா? அது கிடையாது.
ம்
அடுத்து வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு அதுதான் வந்து ஒரு பெரிய உதவிகரமாக இருக்கும்.
ம்
முதல்வருடைய கட்டுரையும் அதுதான். சரி சரி, இப்போ நம்ம ஓரளவு ஜெயிச்சிருக்கிறோம், அதாவது வந்து பாஜகவினுடைய அந்த ஓட்டத்தை வந்து தடை செஞ்சிருக்கிறோம்.
ம்
ஆனால் முழு வெற்றி பெற்று விட்டோமா? இல்லை. அடுத்து என்ன செய்யணும்? அதை நோக்கி அவருடைய சிந்தனை வந்து இந்த கட்டுரையில வந்து வெளிப்பட்டிருக்கு.
ம்
இந்த தொகுப்புக்கு வந்து முதல்வர் அளித்த கட்டுரையில அந்த செய்தியைத்தான் நாம் சொல்லணும். அதற்காகத்தான் இந்த வெளியீட்டு விழாவை வைக்கிறோம்.
ஓகே.
இல்லைன்னா எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு நாள் ஆன பிறகு ஒரு புத்தகத்துக்கு எலெக்ஷனை பற்றிய புத்தகத்துக்கு வெளியீட்டு விழா வச்சுன்னா நடக்க போகுது.
இல்ல, அதுக்கு ஒரு விழா வைக்க வேண்டிய அவசியம் இல்லை சார். இப்போ புத்தகம் வருது, இன்னைக்கு ஆன்லைன்லேயே பப்ளிஷ் பண்ணிடலாம், கிண்டல்ல பப்ளிஷ் பண்ணலாம், இல்ல ஆன்லைன்லேயே வந்து இப்படி புக் வருதுன்னு அறிவிச்சாலே போதும். ஒரு விழா நடத்த வேண்டிய தேவைங்கிறது.
பொதுவாக அது aazhi பதிப்பகத்தினுடைய அரசியல் சார்ந்த புத்தகங்கள், அது 1974 மாநில சுயாட்சியாக இருக்கட்டும், இதற்கு முன்னாடி அண்ணாவினுடைய பணத்தோட்டத்துக்கு வெளியீட்டு விழா நடத்தணும். அந்த புத்தகம் முதல்ல வந்தது 1946.
ம்
ஆனால் 2016-17 அது வெளியீட்டு விழா மறுபடியும் வச்சோம். நாம் ஏன் வெளியீட்டு விழா வைக்கிறோம்னா, ஒத்த கருத்துடையவர்கள் ஒரு இடத்துக்கு வந்து அந்த 3 மணி நேரம் 2 மணி நேரம் அதுக்குள் லயிக்கும் போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பரஸ்பர அறிவு, நம்பிக்கை, ஒரு நம்பிக்கையின் மீதான கலெக்டிவ் கான்சியஸ்னஸ் இருக்குல்ல, அது அதிகமாகணும். புத்தகம் வெளியிடுறது, அதை ஆன்லைனில் போடுறதுனால அது எல்லாமே நடந்துராது. அது வந்து ஒரு தேவை தான், அது ஒரு ப்ரொமோஷன். ஆனால் புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனுங்கிறது ஒரு ப்ரொமோஷன் மட்டும் இல்லை. இப்போது இந்த நிகழ்வில் இந்திய அளவில் வந்து மாற்று அரசியலுக்காக செயல்பட்ட தீஸ்தா செதல்வாத் ஒரு முக்கியமான சோஷியல் ஆக்டிவிஸ்ட், அவங்க வராங்க. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வந்து ஆலூர் ஷானவாஸ் வராரு. நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரியே இதனுடைய இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடியவர் வந்து அநேகமாக விரைவிலே துணை முதல்வர் ஆவார் என்று எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய அமைச்சர் udhayanidhi stalin. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பத்திரிகையாளர் விஜய் சங்கர், ஜென்ராம் இவங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் வந்து இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் பேசும்போது கலெக்டிவாக வந்து அங்கே ஒரு எண்ணம் வந்து உருவாகும்.
ம்
இப்போ மாநில சுயாட்சி பற்றி தொடர்ந்து திமுக பேசுது. ஆனால் நேற்று வந்து பவள விழா மேடையில் வந்து முதல்வர் அதை மீண்டும் வலியுறுத்தி பேசும்போது நமக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்குது இல்லை.
ம்
அதை போல வந்து நாம் நம்புகிற கருத்தியல், நம்புகிற வியூகம், ஈடுபட விரும்பக்கூடிய ஒரு செயல்பாட்டை வந்து வலுப்படுத்துவதற்கு புத்தக வெளியீட்டு விழாக்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. திமுகவினுடைய வரலாறாக இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலேயே மிகப்பெரிய பல்வேறு சம்பவங்கள் எல்லாம் புத்தக மேடைகளில், புத்தக வெளியீட்டு விழாக்கள்லாம் நடந்திருக்கு.
ம்
அதனால் வந்து ஒரு புத்தகத்தை வெளியிடுவதுங்கிறது வந்து ஒரு சடங்கு அல்ல, அது வந்து ஒரு சாத்தியம், அது வந்து ஒரு வாய்ப்பு.
ஓகே.
அப்படி தான் நாம் ஆழியில் நம்ம பார்க்குறோம்.
இதனுடைய டேக்அவே என்ன சார்? இப்போ இது வந்து ரெக்கார்டு தான், முக்கியமா இது வந்து எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தி இருக்கிறோம். அடுத்து நாடாளுமன்ற தேர்தலுக்கோ அடுத்து சட்டமன்ற தேர்தலுக்கோ இது எந்த வகையில நமக்கு பயனுள்ளதா இருக்கும்?
நமக்கு வந்து ரெண்டு பெரிய சவால் இருக்குங்க. ஒன்று வந்து 2026 இந்த தொகுதி மறுசீரமைப்புங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்தியாவினுடைய மக்களவை தொகுதிகளை மறுசீரமைக்கக்கூடிய ஒரு தேவை இருக்குது.
ம்
சட்டபூர்வமாக செஞ்சாகணும். ஆனால் சென்சஸும் எடுக்காமல் விட்டதுனால அது என்ன ஆகும்னு தெரியல. ஒருவேளை அப்படி செய்ய ஆரம்பிக்கும் போது மக்கள் தொகை எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு எம்பி தொகுதியில் எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு எம்பி தொகுதியில் எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னு பார்த்தா தமிழ்நாட்டோட யூபியில் வந்து மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. நாம் இந்திய அரசாங்கத்தினுடைய தொடர்ச்சியான முயற்சிகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய தேவைக்காகவும் சேர்த்து இங்கே வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி வச்சுருக்கிறோம். வட இந்தியாவில் இன்னும் பெரிய அளவு கட்டுப்படுத்தலை. அப்போ மறுசீரமைப்புன்னு வந்து செய்தால் உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கி இருக்கிற 80 சீட்டுங்கிறது 120 சீட்டாக மாறும்.
ம்
தமிழ்நாட்டில் இருக்கிற 40 சீட்டுங்கிறது 30 சீட்டாக குறையும். ஒட்டுமொத்த தென்னிந்தியாவினுடைய எம்பி சீட்ஸ் எண்ணிக்கை குறையும், ஒட்டுமொத்த வட இந்தியாவின் எம்பி சீட்ஸ் எண்ணிக்கை அதிகமாகும். அதை அவங்க வேற விதமாக செஞ்சு வேற விதமான ஸ்டைல் அதை பண்ணாலும் கூட இந்த விகிதாச்சாரம்னு பார்க்கும்போது வடக்கு உயரும், தெற்கு தேயும். இதுதான் உண்மை. இப்படி நடந்தால் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வரலாற்று ரீதியில் நாம் வந்து வஞ்சிக்கப்படுவோம்.
ம்
தென்னிந்தியா முழுக்க முழுக்க இந்தியாவில் நிரந்தர சிறுபான்மையினராக மாறக்கூடிய நிலைக்கு வரும். அதன் பிறகு நீங்கள் எவ்வளோ எம்பி சீட்டு எடுத்தாலும் நீங்கள் யாராக இருந்தாலும் அவன் கண்டுக்க மாட்டான்.
ஓகே.
வடகிழக்கு மாநிலங்கள் எப்படி நீங்கள் வந்து ஒரு பொருட்படுத்தப்படாத ஒரு மாநிலங்களாக இருக்குதோ அதை போல் வந்து தென்னிந்தியா மாறுச்சுன்னா யாருக்கு நஷ்டம்?
ம்
இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவோ அகிலேஷ் யாதவோ அல்லது வட இந்தியாவில் இருக்கிற நண்பர்கள் எல்லாருமே காங்கிரஸ் உட்பட எல்லாருமே எடுத்துக்கங்களேன், இப்படி ஒரு தொகுதி மறுசீரமைப்பு வரும்போது தென்னிந்தியாவின் குரலை அவர்கள் வந்து எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்வாருன்னு கூட எனக்கு தெரியாது.
ம்
அப்போது அப்படிப்பட்ட ஒரு அபாயம் வருகிற நேரத்தில் இந்தியா கூட்டணி வந்து நியாயத்தின் பக்கம், தெற்கின் பக்கம் நிற்பதை வந்து உறுதிப்படுத்தணும்னா நாம் வந்து அனைத்து இந்திய அளவில் நம்முடைய பலமான இம்ப்ரிண்ட்டை செலுத்தி ஆகணும்.
ம் ம்
அது வந்து இன்னைக்குலேருந்தே தொடங்கணும். அது வந்து ஏற்கனவே தொடங்கி இருக்கணும், அட்லீஸ்ட் இனிமையாவது தொடங்கணும். இதை வந்து நம்ம எப்படி பார்க்குறோம்னா, அடுத்த தேர்தலுக்கான மிக முக்கியமான இஷ்யூவாக பாஜக இதை எடுக்க வாய்ப்பு இருக்குது.
ம்
ஏன்னா இதை எடுத்தாங்கன்னா இந்தி ஸ்டேட்டை மறுபடியும் ஃபுல்லாக அவங்க எடுத்துக்குவாங்க திருப்பி. இது நடந்தால் வடக்குக்கு பெரிய பலம் கூடும். இந்த பலத்தை நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இப்போ பெற்ற வெற்றிகள் கூட இல்லாமல் மீண்டும் பேக் டு the pavilion மாதிரி வந்து Hindi belt will become BJP belt.
ம்
இது நடக்காமல் இருக்கணும்னா ஒரு பக்கம் இந்த பேலன்ஸையும் மெயின்டைன் பண்ணணும், இன்னும் ஒரு தெற்கினுடைய முக்கியத்துவத்தையும் நம்ம கைவிட்டுறக்கூடாது. இதை வந்து வலியுறுத்தணுங்கிறது ஒரு நோக்கம்.
ஓகே.
இரண்டாவது வந்து நாடாளுமன்ற ஜனநாயகங்கிற இந்த சிஸ்டமே அபாயத்துக்குள்ளாகி இருக்கிற இந்த நேரத்தில், குறிப்பாக மாநிலங்களுடைய உரிமைகளை தொடர்ந்து பறி போயிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசு எந்த நிதியும் ஒன்றிய அரசு கொடுக்கல. தேசிய கல்விக் கொள்கையை வந்து நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்தினாதான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுப்பேன்னு அழிச்சாட்டியம் பண்ணுறாங்க.
ம்
இங்கே மெட்ரோக்களுக்கோ மற்ற திட்டங்களுக்கோ எதுக்கோ பணமும் கொடுக்கறது இல்லை. எனவே மாநில சுயாட்சி பற்றி மறுபடியும் தீவிரமாக பேச வேண்டிய கட்டத்தில் நாம் தள்ளி இருக்கிறோம். ஆனால் இந்த கருத்து தமிழ்நாடு மட்டும் பேசினா போதுமா?
ம்
இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களும் பேசணும். ஆக எப்படி பார்த்தாலும் அனைத்து இந்திய அளவில் திமுக தன்னுடைய செயல்பாடுகளை விரிவுபடுத்தணும். அதற்கான ஆதரவு தளத்தை இந்திய அளவில் அவங்க வந்து எடுக்கணும்னா இதை போன்ற செயல்பாடுகள் மூலமாக மற்ற வெளியிலேருந்து பல பேரை கூப்பிட்டு பேச வைக்கிறது மூலமாக நாம் அதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கும்.
ரைட்
இதுதான் எண்ணம். மற்றபடி வந்து புத்தக வெளியீடுங்கிறத வந்து ஒரு சின்ன விஷயம்தான். அதில் நாம் என்ன பேச போகிறோம், எந்த நோக்கத்துக்காக செய்ய போகிறோங்கிறது தான் முக்கியமாக.
ரைட். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி நடக்கிறது அப்படின்னு. இந்த நிகழ்வு திட்டமிட்டபடி வெற்றிகரமாக
ஆமாம், 20ஆம் தேதி இங்கே சென்னையில் தியாகராய நகரில் தியாகராயர் அரங்கத்தில் மாலை 6 மணிக்கு இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. உங்களின் சார்பாக பேரலை நேயர்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நிறைய பேர் வருவாங்க சார். நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸும் கூட இங்கே நேரில் வந்தால் அவர்களையும் நாம் சந்தித்து உரையாடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிச்சயமா நிச்சயமா.
அதனால் அனைவருக்கும் அழைப்பை கொடுத்து இந்த நேர்காணல் நிறைவு செய்யலாம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்களின் சிறப்பு கட்டுரையுடன் aazhi பதிப்பகம் வெளியிடும் தேர்தல் 2024 மீளும் மக்களாட்சி நூலை செப்டம்பர் 20 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு சர்பிட்டி தியாகராயர் அரங்கில் மாண்புமிகு அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் வெளியிட்டு சிறப்புரையாற்றுகிறார். அனைவரும் வருக.